அன்பு குட்டீஸ், ஒரு அழகான கதை கேட்க நீங்க தயாரா? இன்னைக்கு நாம ஒரு குட்டி டிராகன் பத்தியும் கருணைன்னா என்னன்னும் தெரிஞ்சுக்க போறோம். பாருங்க, அங்கே ஒரு குட்டி டிராகன் சோகமா உட்கார்ந்திருக்கு. அதோட கண்கள்ல கண்ணீர் வழியுது. ஏன் அது அழுதுட்டு இருக்குன்னு தெரியுமா? அதுக்கு அம்மாவை காணோம். அம்மாவை தேடி அது அழுதுகிட்டே இருக்கு. அதோட அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியாம ரொம்ப பயந்து போயிருக்கு குட்டி டிராகன். அப்படியே நம்ம குட்டி புத்தரை பார்க்கலாமா? அவர் ஒரு சின்ன பையனோட பேசிக்கிட்டு இருக்கார். என்ன பேசுறாருன்னு தெரியுமா? அனைத்து உயிரினங்கள் மீதும் நாம இரக்கமா இருக்கணும். பெரிய விலங்குகளா இருந்தாலும் சரி, சின்ன பூச்சியா இருந்தாலும் சரி, பார்க்க பயமா இருக்கிற விலங்குகளா இருந்தாலும் சரி, எல்லா உயிரினங்கள் மீதும் நாம அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும் அப்படின்னு அந்த குட்டி பையனுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஏன் தெரியுமா? எல்லா உயிரினங்களுக்கும் அன்பு தேவை, பாதுகாப்பு தேவை. அந்த குட்டி பையன் குட்டி டிராகனை பார்க்கிறான். நாம டிராகன்னா பயப்படுவோம் இல்லையா? ஆனா அந்த பையன் பயப்படலை. அவன் குட்டி டிராகன் கிட்ட மெதுவா நடந்து போறான். ஏன்? ஏன்னா குட்டி புத்தர் அவனுக்கு கருணையை பத்தி சொல்லிக் கொடுத்திருக்கார். டிராகன் பார்க்கத்தான் பயமா இருக்கும், ஆனா அதுக்கும் அன்பு தேவைன்னு அந்த பையனுக்கு புரிஞ்சுது. குட்டி டிராகன் பயந்து நடுங்கிட்டு இருக்கு. அதுவும் ஒரு குழந்தைதான். சிறுவன் குட்டி டிராகன் கிட்ட போய் அதோட தலையை மெதுவா தடவி கொடுக்கிறான். குட்டி டிராகனோட பயம் நடுக்கம்லாம் போயே போச்சு. அதோட கண்ணீரும் நின்னு போச்சு. ஏன் தெரியுமா? ஒரு சின்ன அன்பு தொடுதல் கூட ஒரு பெரிய பயத்தை போக்கிடும். அந்த குட்டி டிராகன் இப்ப ரொம்ப பாதுகாப்பா உணருது. அந்த பையனோட அன்பு குட்டி டிராகனோட மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை விதையை விதைக்குது. இவன் நமக்கு உதவுவான் அப்படின்னு அதுக்குள்ளே ஒரு எண்ணம் வருது. குட்டி பையன் குட்டி டிராகன் கிட்ட அன்பா பழகினதை பார்த்து குட்டி புத்தர் ரொம்ப சந்தோஷப்படுறார். தலையை ஆட்டி ரொம்ப நல்லது என்று சொல்ற மாதிரி புன்னகைக்கிறார். இப்போ குட்டி பையனும் குட்டி டிராகனும் சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்க போறாங்கன்னு தெரியுமா? குட்டி டிராகனோட அம்மாவை தேடி ஒரு சின்ன சாகச பயணத்தை தொடங்குறாங்க. அவங்க நடந்துகிட்டே இருக்காங்க. காடு ரொம்ப அடர்த்தியா இருக்கு. பெரிய பெரிய மரங்கள், அழகான பூக்கள், பாட்டு பாடுற பறவைகள் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இந்த காட்டுக்குள்ளே ஒரு சின்ன பயமும் இருக்கு. விலங்குகள் சத்தம் போடுது, சில செடிகள் முள்ளோட இருக்கு.
ஆனா குட்டி பையனும் குட்டி டிராகனும் சேர்ந்து போறாங்க. ஒருத்தருக்கொருத்தர் துணையா இருக்காங்க. அவங்க ஒரு குட்டி ஓடை கிட்ட வர்றாங்க. குட்டி டிராகன் குட்டி பையனுக்கு ஓடையை கடக்க உதவி செய்ய முயற்சிக்குது. ஆனா அது சின்ன குழந்தை இல்லையா? தடுமாறியது. குட்டி பையன் சிரிக்கிறான். ஆனா அந்த சிரிப்பு கிண்டலா இல்லை, அன்பான சிரிப்பு. பரவாயில்லை என்று சொல்ற மாதிரி குட்டி பையன் சிரிக்கிறான். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடையை கடந்து போறாங்க. சிரமங்கள் வந்தாலும் நாம ஒன்னா இருந்தா சமாளிக்கலாம்னு குட்டி பையன் தெரிஞ்சுக்கிறான். அவங்க ரொம்ப தூரம் நடந்து வந்தாங்க. ஒரு பெரிய மரத்தடியில கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறாங்க. குட்டி பையன் தன்னோட பையில இருந்து சில பழங்களை எடுத்து குட்டி டிராகனுக்கு கொடுக்கிறான். குட்டி டிராகன் ரொம்ப சந்தோஷமா அந்த பழங்களை சாப்பிடுது. பசிச்ச நேரத்துல ஒருத்தருக்கொருத்தர் உதவி செஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம் பாருங்க. அன்பும் பாசமும் நம்ம பசியை கூட போக்கும். அவங்க அப்படியே நடந்துகிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய குகை மாதிரி ஒரு இடத்துக்கு வர்றாங்க. திடீர்னு குட்டி டிராகன் ஒரு சத்தம் கேட்குது. அதோட காதுகளை கூர்மையாக்குது. அதுக்குள்ளே ஒரு உற்சாகம் பரவுது. ஏதோ ஒரு சத்தம் அதோட மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை தருது. எங்கிருந்து வருது இந்த சத்தம்? அதுக்கு ரொம்ப நெருக்கமான சத்தம் மாதிரி இருக்கு. குகைக்குள்ள பார்த்தா ஒரு பெரிய டிராகன் காத்திருக்கு. யாரு அதுன்னு தெரியுமா? குட்டி டிராகனோட அம்மா. ஆமாம், குட்டி டிராகன் அம்மாவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமா ஓடுது. அம்மா டிராகனும் குட்டி டிராகனை பார்த்ததும் ஆனந்த கண்ணீர் விடுது. ரெண்டும் ஒன்னு சேர்ந்து கட்டி பிடிச்சுக்குதுங்க. இந்த அழகான காட்சியை குட்டி பையன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அவனோட முகத்துல ஒரு பெரிய புன்னகை. ரொம்ப சந்தோஷமா இருக்கான். குட்டி டிராகனும் அம்மாவும் ஒன்னு சேர்ந்ததை பார்த்து குட்டி பையன் ரொம்ப சந்தோஷப்படுறான். அவனோட வேலை முடிஞ்சுடுச்சு. அவன் மெதுவா அங்கிருந்து திரும்பி நடக்கிறான். அவன் ஒரு டிராகன் குடும்பத்தை ஒன்னு சேர்த்திருக்கான். அவனோட கருணையால ஒரு குட்டி டிராகனோட கண்ணீரை துடைச்சிருக்கான். அவனுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. குட்டி பையன் திரும்பவும் குட்டி புத்தர் கிட்ட வர்றான். குட்டி புத்தர் அவனை பார்த்து புன்னகைக்கிறார். குட்டி பையன் டிராகன் குடும்பத்தை ஒன்னு சேர்த்ததை குட்டி புத்தரிடம் விவரிக்கிறான். அப்போ குட்டி புத்தர், பார்த்தாயா, நீ காட்டிய கருணையால் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி ஏற்பட்டது. பயம் இல்லாமல் அன்பு செலுத்துவதால் எவ்வளவு பெரிய காரியங்களை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றார். இப்போ வானத்துல டிராகன்கள் சந்தோஷமா பறந்துகிட்டு இருக்கு. குட்டி டிராகன் அம்மாவோட சேர்ந்து வானத்துல பறக்குது.
குட்டி பையன் குட்டி புத்தரோட அமைதியா நடந்து போறான். அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. ஏன் தெரியுமா? கருணையால எல்லாருக்கும் சந்தோஷம் கிடைக்குது. அன்பு குட்டீஸ், இந்த கதையில நாம என்ன கத்துக்கிட்டோம்? நம்ம பார்க்கறதுக்கு பயமா இருக்கிறவங்க மேலையும் மத்த எல்லா உயிரினங்கள் மேலையும் அன்பு செலுத்தணும், கருணை காட்டணும். ஒரு சின்ன கருணை கூட பெரிய மாற்றங்களை உருவாக்கும். ஒரு குட்டி டிராகனோட கண்ணீரை துடைக்க முடிஞ்சது ஒரு சின்ன பையனோட கருணையாலதான். நாம எல்லாரும் அன்பா இருந்தா இந்த உலகமே அழகா இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி குட்டீஸ். நாளைக்கு இன்னொரு கதையோட சந்திப்போம். டாட்டா.